ஸ்ரீ குருப்யோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் வாசுதேவாய வித்மஹே ராதா பிரியாய தீமஹி தன்னோ கிருஷ்ண பிரச்சோதயாத். இன்றைய தினம் நாம் காண இருப்பது ராதாஷ்டமி பற்றிய சிறப்புகள். ஸ்ரீமதி ராதாராணியின் அவதார திருநாள் ராதாஷ்டமி என்று கொண்டாடப்படுகிறது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அவதரித்த திருநாள் கோகுலாஷ்டமி என்றழைக்கப்படுவதைப் போல ஸ்ரீமதி ராதாராணி அவதரித்த திருநாள் ஸ்ரீ ராதாஷ்டமி என்றழைக்கப்படுகிறது. ஸ்ரீமதி ராதாராணி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் நித்தியமான துணைவியும் கிருஷ்ணரின் ஆனந்தமயமான அந்தரங்க சக்தியும் மிகச்சிறந்த தூய பக்தையும் ஆவார். ஸ்ரீமதி ராதாராணி அதிர்ஷ்ட தேவதைகள் அனைவருக்கும் தலைமையானவரும் லக்ஷ்மி தேவியின் மூலம் ஆவார். ராதாராணி அவதார மகிமையை இப்போது நாம் தெரிந்து கொள்ளலாம். ராதாராணி அவதரித்த விதம் பற்றி பிரம்மாண்ட புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இம்மண்ணுலகில் அவதரித்த பின் ஸ்ரீமதி ராதாராணியும் இம்மண்ணுலகில் அவதரிக்க விரும்பினார். அதன்படி ஒரு தெய்வீக லீலை அரங்கேறியது. அதாவது, ஒரு சமயம் இமயமலையின் மகளாக பார்வதி தேவி பிறந்தார். பிறகு பார்வதி தேவிக்கும் சிவபெருமானுக்கும் திருமணம் நடந்தது. இத்திருமணத்திற்கு தேவாதி தேவர்களும் முனிவர்களும் பங்கேற்றனர். இவர்களுடன் விந்தியமலையும் வந்திருந்தது. கோலாகலமாக நடந்த விழாவை கண்ணுற்ற விந்தியமலை மிகவும் ஆச்சரியப்பட்டது. அத்துடன் மிகவும் போற்றுதற்குரிய சிவபெருமானே இமயமலையின் மருமகனாக வந்திருக்கிறார் என்றும் வியந்தது. உடனே தனக்கும் அதுபோல் சிறந்த ஒரு மகாபுருஷர் மருமகனாக வரவேண்டும் என்று விந்தியமலை ஆசைப்பட்டது. இந்த ஆசை நிறைவேற பிரம்மதேவரை வேண்டி 1000 வருடங்கள் கடுமையான தவம் புரிந்தது விந்தியமலை. இந்த தவத்தினால் திருப்தியடைந்த பிரம்மதேவர் முழுமுதற் கடவுளான பகவான் கிருஷ்ணரே உனது மருமகனாக வருவார் என்று வரமளித்தார். அதன் பிறகு விந்தியமலைக்கு 2 பெண் குழந்தைகள் பிறந்தன.
இதை கொண்டாட பெரிய விழா ஒன்று நடந்தது. இதில் இமயமலைக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டது. இதே தருணத்தில் கிருஷ்ணரும் மதுராவில் அவதரித்து கோகுலத்தில் வளர்ந்து கொண்டிருந்தார். அப்போது கம்சனின் ஆணையின் பேரில் பிள்ளை கொல்லி அரக்கி பூதனா பிறந்த குழந்தைகளை எல்லாம் கொன்று கொண்டிருந்தாள். எனவே விந்தியமலைக்கும் குழந்தை பிறந்திருக்கிறது என்று தெரிந்ததும் அங்கும் இந்த பூதனா விரைந்தாள். விந்தியமலையின் இரண்டு அழகான பெண் குழந்தைகளையும் தூக்கி கொண்டு வானத்தில் பறந்தாள். இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த முனிவர்கள் பலர் சக்தி வாய்ந்த மந்திரங்களை ஓதி பூதனாவை தடுத்தனர். மந்திரத்தின் சக்தியால் பூதனாவின் உடல் நெருப்பு போன்று எரிந்தது. நேரம் செல்ல செல்ல எரிச்சல் தாங்க முடியாமல் கையில் வைத்திருந்த இரண்டு பெண் குழந்தைகளையும் பூதனா கீழே போட்டு விட்டாள். அதில் ஒரு குழந்தை விருஷபானு மன்னரின் தோட்டத்தின் அருகே யமுனை நதியில் ஒரு தங்க தாமரையில் விழுந்தது. அவர்தான் ஸ்ரீமதி ராதாராணி, பொன்னிறத்தில் அவதரித்தவர். மற்றொரு குழந்தை விருஷபானுவின் சகோதரர் சந்திரபானுவின் தோட்டத்தில் விழுந்தது. அவர் சந்திராவளி ஆவார். யமுனை நதியில் தாமரை மலரில் அவதரித்தார். யமுனை நதியில் தாமரை மலரில் தங்க ஒளி வீசுவது போன்ற பிரகாசமான குழந்தை மிதந்து வருவதைக் கண்டார் மன்னர் விருஷபானு. அப்போது வானத்தில் தோன்றிய பிரம்மதேவர், மன்னர் விருஷபானுவே, நீ தரிசிக்கும் இந்த குழந்தை சாதாரண குழந்தை அல்ல, லக்ஷ்மி தேவியின் மூலம் ஆவார். மிக கவனமாக இக்குழந்தையை வளர்த்து வா. நீயும் உனது மனைவி கீர்த்திதாவும் முந்தைய பிறவியில் பகவானே உங்களது மருமகனாக வரவேண்டும் என்று தவம் செய்தீர்கள். அதன் பலனாக இந்த தெய்வீக குழந்தையை பெற்றுள்ளீர்கள் என்று கூறினார். பிறகு அக்குழந்தையை மன்னர் விருஷபானு தனது இல்லத்திற்கு அழைத்துச் சென்றார். பௌர்ணமி நிலவு போன்று பொன்னிறத்தில் பிரகாசித்த குழந்தையின் பேரழகை பார்த்தவுடன் ராணி கீர்த்திதா மிகவும் மகிழ்வுற்றாள். இப்படியாக ஸ்ரீமதி ராதாராணி மன்னர் விருஷபானுவுக்கும் தாய் கீர்த்திதாவிற்கும் தெய்வீக புதல்வியாக அவதரித்தார். ராதாராணி பிறந்த பிறகு யாரையும் பார்க்கவில்லை. அவரது தெய்வீக கண்கள் திறக்கவே இல்லை. திருவாய் மலர்ந்து பேசவும் இல்லை. இதனால் விருஷபானுவும் கீர்த்திதாவும் மிகவும் வருத்தப்பட்டனர். இந்நிலையில் மன்னரின் இல்லத்திற்கு மகரிஷி நாரதர் வந்தார். அவரை வணங்கி வரவேற்ற மன்னர் தனது கவலையை தெரிவித்தார். அதற்கு நாரதர், கவலைப்பட வேண்டாம், இந்த தெய்வீக குழந்தையின் பிறப்பிற்கு ஒரு விழா நடத்துங்கள், எல்லாம் நல்லபடியாக நடக்கும் என்று ஆசிர்வதித்தார்.
பிறகு மன்னர் ராதாராணி பிறந்த விழாவை மிகவும் விமரிசையுடன் கொண்டாட தனது நண்பர்கள், உறவினர்கள் உட்பட அனைவருக்கும் அழைப்பு விடுத்தார். இந்த அழைப்பில் நெருங்கிய நண்பரும் கிருஷ்ணரின் தந்தையுமான நந்த மகாராஜாவும் அழைக்கப்பட்டிருந்தார். அழைப்பை ஏற்ற நந்த மகாராஜா குழந்தைகள் கிருஷ்ண பலராமருடன் விழாவிற்கு சென்றார். உடன் கிருஷ்ணரின் தாய் யசோதை, பலராமனின் தாய் ரோஹிணி உட்பட விரஜவாசிகள் பலரும் சென்றனர். விழாவில் ஒருவரை ஒருவர் பரஸ்பரம் விசாரித்து மகிழ்ச்சியுடன் கொண்டாடினர். பசும்பால், சர்க்கரை கலந்து தயாரிக்கப்பட்ட நூற்றுக்கணக்கான இனிப்பு வகை பிரசாதங்கள் அனைவருக்கும் வழங்கப்பட்டன. அப்போதுதான் அது நடந்தது. சின்னச்சிறு குழந்தை கிருஷ்ணர் தவழ்ந்து தவழ்ந்து ராதாராணியின் தொட்டில் அருகே சென்றார். கிருஷ்ணர் தன் முன் வந்ததும் ராதாராணி உடனே தன் கண்களை திறந்தார். முதன் முதலாக கிருஷ்ணரை தரிசித்து மகிழ்ச்சியுடன் புன்னகைத்தார். அவரது பார்வையும் மகிழ்ச்சியும் சிரிப்பும் குழுமியிருந்த அனைவரையும் ஆரவாரப்படுத்தின. கிருஷ்ணர் மீது ஸ்ரீமதி ராதாராணி கொண்டிருந்த அளப்பெரும் அன்பினாலும் தூய பக்தியினாலும் கிருஷ்ணரை தவிர வேறு யாரையும் முதலில் தரிசிக்கக்கூடாது என்று ராதாராணி உறுதியெடுத்திருந்தார். எனவே இந்த தெய்வீக திருவிளையாடல் நடந்தேறியது. அத்துடன் கிருஷ்ணர் தன் பிஞ்சு கரங்களில் வைத்திருந்த புல்லாங்குழல் ராதாராணியின் புன்சிரிப்பில் வசீகரிக்கப்பட்டு ராதாராணியின் மேல் நழுவி விழுந்தது. இப்படியாக கிருஷ்ணரும் தன் அன்பை ராதாராணிக்கு தெரிவித்தார். இந்த தெய்வீக வைபவத்தை கண்ணுற்ற அனைவரும் மகிழ்ச்சி அடைந்து கிருஷ்ணரையும் ராதாராணியையும் போற்றி துதித்தனர். குறிப்பாக ராதாராணியின் தந்தையான மன்னர் விருஷபானுவும் தாய் கீர்த்திதாவும் பெருமகிழ்ச்சி அடைந்து மேலும் விழாவை சிறப்புற நடத்தினர். கிருஷ்ணருக்கு சேவை செய்வதில் ஸ்ரீமதி ராதாராணிக்கு இணையாக வேறு யாரையும் கூற இயலாது. ஸ்ரீமதி ராதாராணி கிருஷ்ணர் மீது செலுத்திய பக்தி எத்தகையது என்பதை அறிவதற்காகத்தான் கிருஷ்ணரே சைத்தன்ய மகாபிரபுவாக அவதரித்தார் என்று சைத்தன்ய சரிதாமிர்தம் குறிப்பிடுகிறது. அந்த அளவிற்கு ஸ்ரீமதி ராதாராணி கிருஷ்ணர் மீது அன்பும் பக்தியும் செலுத்தியுள்ளார். ஆயிரக்கணக்கான வருடங்கள் தவம் செய்தாலும் கிருஷ்ணர் ராதாராணியின் தெய்வீக அன்பை புரிந்து கொள்ள இயலாது. தூய பக்தர் ஒருவரின் கருணையால் மட்டுமே ஸ்ரீ ஸ்ரீ ராதா கிருஷ்ணரின் புகழை உணர இயலும். ஒருவர் கிருஷ்ணரின் கருணையை பெறுவதற்கு ஸ்ரீமதி ராதாராணியின் கருணையை நிச்சயம் பெற்றிருக்க வேண்டும். யார் ஒருவர் கிருஷ்ணருக்கும் கிருஷ்ண பக்தர்களுக்கும் சேவை செய்கிறாரோ அவர் ஸ்ரீமதி ராதாராணியின் கருணையை பெறுவார் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீ ராதாஷ்டமி திருநாளின் விசேஷம் என்னவென்றால் ஸ்ரீமதி ராதாராணியின் திருப்பாத தரிசனம் விசேஷமாகும். பொதுவாக ஸ்ரீ ராதா கிருஷ்ணர் கோவில்களில் வருடத்தின் எல்லா நாட்களிலும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் திருப்பாதங்கள் மட்டுமே தரிசிக்கும் வகையில் இருக்கும். ஆனால் ஸ்ரீ ராதாஷ்டமி அன்று ஒரு நாள் மட்டும் ஸ்ரீமதி ராதாராணியின் திருப்பாதங்களை தரிசிக்க முடியும். எனவே ஏராளமான பக்தர்கள் இத்திருநாளில் விரதம் இருந்து திருப்பாத தரிசனம் பெறுவர். ராதாஷ்டமி அன்று மதியம் வரை விரதம் இருக்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை அதிகபட்சம் உச்சரிக்க வேண்டும். ஸ்ரீமதி ராதாராணியின் திருப்பாத தரிசனம் செய்ய வேண்டும். மன்மதனின் அழகு அளவிட முடியாததாக கூறப்படுகிறது. அனைவரையும் வசீகரிக்கும் தன்மை மன்மதனுக்கு உண்டு. அவனை வென்றவர்கள் மிகவும் அரிது. இப்படிப்பட்ட கோடி மன்மதர்களை வசீகரிக்கும் தன்மை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு உண்டு. ஆகையால்தான் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் மதன மோகனர் என்று அழைக்கப்படுகிறார். ஆனால் அந்த மதன மோகனரையே வசீகரிப்பவள்தான் ராதாராணி. ஆகவே ராதாராணி மதன மோகன மோகினி என்று அழைக்கப்படுகிறாள். ஸ்ரீமதி ராதாராணி கருணையே வடிவானவள். உலக உயிர்வாளிகளிடம் மிகவும் கருணையும் பேரன்பும் உடையவள். கிருஷ்ணருக்கு மிகவும் பிரியமானவளாக இருப்பினும் துளியும் கர்வம் இல்லாதவள். விருந்தாவனத்தில் கோபியர்கள் கிருஷ்ணருடன் லீலைகளை புரிவதற்காக சந்தர்ப்பத்தை ராதாராணியே ஏற்படுத்தி கொடுப்பாள். இதர கோபியர்கள் கிருஷ்ணருடன் மாதுரிய பாவத்தை பகிர்ந்து கொள்ளும் போது தான் கிருஷ்ணருடன் இருக்கும்போது அடையும் மகிழ்ச்சியை விட பல்லாயிரம் மடங்கு மகிழ்ச்சி அடைவாள் ஸ்ரீமதி ராதாராணி. அவ்வளவு கருணை உடையவள் ராதாராணி. நாம் ராதாராணியை அருளை பெற்றோமே ஆனால் கிருஷ்ணரின் அருள் தானாகவே கிடைக்கும். ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தில் ராதாராணி ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே என்னும் மகா மந்திரத்தில் ஹரே என்னும் சொல் 8 முறை வருகிறது. ஹரா என்றால் ராதா என்று பொருள். ராதா என்னும் சொல் விழிச்சொல்லாக வரும்போது ராதே என்று மாறுவதைப் போலவே ஹரா எனும் சொல் ஹரே என்று மாறி வருவதாக ஸ்ரீல பிரபுபாதர் விளக்குகிறார். நாம் இந்த மகா மந்திரத்தை பகவத் சிந்தனையுடன் வாயினால் உச்சரித்து காதால் நன்கு கேட்க வேண்டும். ஹரே என்று சொல்லும்போது அச்சொல்லின் அலைகள் பரவ ஸ்ரீமதி ராதாராணியின் பெயர் உச்சரிக்கப்படுவதை எண்ணி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் மகிழ்கிறார். அதே சமயம் கிருஷ்ண என்று சொல்லும்போது பகவான் கிருஷ்ணரின் பெயர் உச்சரிக்கப்படுவதை கேட்டு ராதாராணி மகிழ்ச்சி அடைகிறாள்.
இந்த உணர்வை மனதில் நிறுத்தி நாம் ஜபம் செய்ய வேண்டும். ராதாராணியானவள் நம் மீது கருணை வைத்து கோலோக விருந்தாவனத்திற்கு அழைத்துச் செல்ல முடிவு செய்வாளேயானால் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் அதனை நிச்சயமாக ஏற்றுக்கொள்வார். தப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி விருஷபானு சுதே தேவி பிரணாமி ஹரிப்ரியே. பொன்னிற மேனியுடையவரும் விருஷபானு மகாராஜாவின் புதல்வியுமான ராதாராணியே, விருந்தாவனத்தின் ஈஸ்வரியே, உம்மை நாம் வணங்குகிறோம். இத்தகைய சிறப்பு வாய்ந்த ராதாஷ்டமி தினத்தில் ராதாராணியின் காயத்ரி மந்திரத்தை ஜபித்து மேன்மையடைவோமாக. ராதாராணி காயத்ரி மந்திரம். ஓம் கிருஷ்ணப்ரியாயை வித்மஹே ராதிகாயை தீமஹி தன்னோ ராதா பிரச்சோதயாத். ஓம் கிருஷ்ணப்ரியாயை வித்மஹே ராதிகாயை தீமஹி தன்னோ ராதா பிரச்சோதயாத். இப்போது இந்த மந்திரத்தின் பொருள் விளக்கத்தை நாம் தெரிந்து கொள்ளலாம். ஓம் என்றால் பிரணவ மந்திரம் மற்றும் பரம்பொருள். கிருஷ்ண பிரியாயை வித்மஹே என்றால் கிருஷ்ணருக்கு பிரியமான ராதாராணியை தியானிக்கிறோம். ராதிகாயை தீமஹி என்றால் ராதாராணியின் பெயரான ராதிகாவை தியானிக்கிறோம். தன்னோ ராதா பிரச்சோதயாத் என்றால் அந்த ராதாராணி எங்களை வழிநடத்துவதாக அமையட்டும் என்பதாக பொருள். இந்த வருடம் ராதாஷ்டமி தினம் ஆகஸ்ட் 31ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று கொண்டாடப்படுகிறது. அன்றைய தினம் ராதாராணியின் காயத்ரி மந்திரத்தை ஜெபித்து ராதாராணியின் அருளையும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவின் அருளையும் பெற்று உய்வடைவோமாக. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.